ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக டெய்லியனி யூடியூப் நேயர் செப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகள், புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்மை சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட என்னுடைய திருச்சபையிலே, ஜேசிஎஸ் திருச்சபையிலே இது நாலாவது நாள் விபிஎஸ் தொடங்குகிறது. இதற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். நேற்றைக்கு நூற்றி இருபதற்கு மேலான பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பிள்ளைகளை அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறார். காரணம் உங்களுடைய ஜெபம். அல்லேலூயா. இன்னும் ஜெபிங்க, தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாய் தேவன் அந்த விபிஎஸ்ஐ நடத்தவும், பிள்ளைகளை ஞானத்திலே அறிவிலும் புத்தியிலும் ரட்சிப்பிலையும் நடத்தவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதற்காக உதார்த்தமாய் கொடுக்கிற பிள்ளைகள், ஜெபிக்கிற பிள்ளைகளை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாவது சங்கீதம் முப்பத்தி எட்டாவது வசனம். அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெருகுகிறார்கள். அவர் அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார். யாரை பசி உள்ளவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார், நிலங்களை கொடுக்கிறார், பயிரிட செய்கிறார், அதை பயிரை விளையச் செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார். மிகுதி ஒன்றும் குறையாதபடிக்கு அவர்களுக்கு அதிகமான மிகுதியான ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய வீட்டிலே இருக்கிற மிருக ஜீவன்கள், ஆடு மாடு, ஐந்தறிவுள்ள ஜீவன்களையும் கர்த்தர் என்ன பண்ணுகிறாராம், ஒரு குறையும் இல்லாதபடிக்கு ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபினுடைய மந்தை கூட என் அன்பு தேவப்பிள்ளை செழித்திருந்தது, கொழுத்திருந்தது. இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாய் உன்னையும் ஆசீர்வதிக்கிறார், உன் கையின் பிரியாசங்களையும் ஆசீர்வதிக்கிறார். உனக்கு உண்டான யாவையும் நிலத்தையும் எல்லா விதமான மிருக ஜீவன்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தேவன் உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நடத்தி கொண்டிருக்கிறார். நடத்தி கொண்டிருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். என் அன்பு தேவ பிள்ளையை நடத்த போகிற நம்முடைய தேவனுக்கும் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியா நன்றி செலுத்தி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு நாம் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை தேவனுக்கு மகிமையா நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு சொல்லுகிற அந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை சங்கீதம் நூற்றி ஏழு முப்பத்தி எட்டு வசனத்தின்படி கர்த்தர் நமக்கு தீர்க்க தரிசனமாய் கொடுக்கிற அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நமக்கு நிலங்களை கர்த்தர் கொடுத்து பயிரிடத்தக்கதான வசதிகளை உண்டாக்கி நமக்கு மிருக ஜீவன்கள் எல்லாம் கர்த்தர் கொடுத்து கர்த்தருடைய ஆவியானவர் என் அன்பு தேவ பிள்ளையே, ஆபிரகாமுடைய மந்தையை செழிக்க வைத்தது போல, லோத்தினுடைய மந்தையை செழிக்க வைத்தது போல, என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்களுடைய சம்பத்து குறையாது இருந்ததாம். அப்படிப்பட்ட ஒரு சம்பத்தோடு கூட நம்மை வாழ வைக்க இயேசுவுக்கு என் அன்பு தேவ பிள்ளையை லேசான காரியம். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. நிச்சயம் கர்த்தர் நம்மை அப்படியே ஆசீர்வதிக்க போகிறார். ஆசீர்வதிக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி, ஏசப்பா என்னையும் அப்படி ஆசீர்வதியும், நானும் பசி உள்ளவனாக இருக்கிறேன், நானும் தாகத்தோடு இருக்கிறேன், நானும் ஏக்கத்தோடு இருக்கிறேன், நானும் ஆண்டவரே பல விதத்தில் கடனாளியாக இருக்கிறேன், என் கடன்களெல்லாம் அடைத்து நாம் பிறருக்கு கடன் கொடுக்கத்தக்கதா என்னை ஆசீர்வதிங்க, எனக்கும் ஆண்டவரே காணியாட்சிகளை கொடுங்க என்று சொல்லி, நிலபுலங்களை கொடுங்க, மிருக ஜீவன்களை கொடுங்க என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளையே தேவ சமூகத்துக்குள்ளாக அல்லேலூயா நாம் ஜெபிக்க போகிறோம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, ஒரு அன்பான சகோதரர் எனக்கு தெரியும், நம்முடைய தமிழகத்தில் தான் ஒரு மாவட்டத்தில் இருக்கிறார். அவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது என்னது அது, முதியோர் இல்லம் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து அவருக்கு தாகம், ஏக்கம். ரோட்டில் ஒருத்தவங்க செருப்பு இல்லாமல் போயிட்டா போதும், காரை விட்டு இறங்கி அவங்கள விசாரித்து அவங்களுடைய அளவு எடுத்து அவங்களுக்கு செருப்பு வாங்கி போட்டு அவங்கள வழி நடத்துகிற ஒரு நல்ல ஒரு தேவ சகோதரன். என் அன்பு தேவ பிள்ளை, ஊழியக்காரனுக்கு கூட அந்த எண்ணங்கள் வருவது இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு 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 விசுவாசி, ஒரு தம்பி, ஒரு அருமையான ஒரு அழகான தம்பி என்று கூட சொல்லலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவங்களுடைய ட்ரஸ்டில் என் அன்பு தேவ பிள்ளை முப்பது நாற்பது அனாதை பிள்ளைகளை சாரி தாய்மார்களை தகப்பன்மார்களை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ சமீபத்தில் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி அவர் அவருடைய ஆசிரமத்தில் போய் நான் ஜெபித்து விட்டு வந்த பிறகு என் அன்பு தேவ பிள்ளையே, அவருக்கு மூணு கறவல் மாடுகளும் நாலு அது என்னது காளை மாடுகளையும் கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். அவர் சொல்கிறாராம், என்னால் முடியாதுங்க, பராமரிக்க முடியாது, ஏற்கனவே ஒரு கறவல் மாடு இருக்குது, அதை வச்சுட்டு. இல்லை, நீங்கள் உங்களுக்கு தான் நாங்கள் கொடுக்கணும், ஃப்ரீயாக, பணமெல்லாம் கிடையாது, ஃப்ரீயாக. ஏன் என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த பசி தாகத்தை கர்த்தர் பார்க்கிறார், அவரை ஆசீர்வதிக்கிறார். அவருக்கு உண்டான மிருக ஜீவன்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, பெருக செய்துட்டார். இப்போ உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே, நீ இப்படிப்பட்ட பசியோடு கூட இருப்பாயானால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து எல்லா விதத்திலும் உன்னை மேன்மைப்படுத்த இயேசுவாலை கூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, மலடிய பிள்ளைத்தாச்சி ஆக்குகிறவர் உன் மலட்டுத்தன்மையான வாழ்க்கையை கர்த்தர் இன்றைக்கு செழிக்க பண்ண போகிறார், ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவங்கள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலையும் கூட ஆண்டவரே அப்பா எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஆசீர்வதி, எங்கள் மிருக ஜீவன்களை ஆசீர்வதி, எங்கள் நிலபலங்களை ஆசீர்வதி, நாங்கள் கையிட்டு செய்கிற வேலை பயிர் நிலங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் அப்படி ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே என் அன்பு சகோதரர் ஆண்டவரே ராஜாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு மகனை ஆண்டவரே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். அவருடைய கையிட்டு செய்கிற வேலை ஸ்தலங்கள், கையிட்டு செய்கிற பயிர் நில வளங்கள் ஆண்டவரே, எல்லா மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் குடும்பத்தையும் ஆண்டவரே அப்பா நீங்க ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற மனைவி பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், தாய் தகப்பனரை ஆசீர்வதிங்க. ஆவியானுடைய ஆளுகைக்குள்ளா ஒப்பு கொடுக்கிற ரட்சியும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாலாவது நாள் விபிஎஸ்க்காக ஸ்தோத்திரம். இந்த விபிஎஸ்ஸை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற தேவைகளை கர்த்தர் சந்திங்கப்பா. அநேக தேவைகளுக்கு மத்தியிலே இந்த ஊழியத்தை கர்த்தரை நடத்தி கொண்டிருக்கிறேன். எங்களையும் மிகுதியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.